யார் யாருக்கு எப்படி உயிர் பிரியும், சித்தர்கள் கூறும் 11 வாசல்கள்னா என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதிகமாக பாவம் செய்தவர்களுக்கு மலவாசல் வழியாக மலத்தின் மூலம் உயிர் பிரியும். குறைவான பாவம் செய்தவர்களுக்கு சிறுநீர் வாசல் வழியாக சிறுநீர் மூலம் உயிர் பிரியும். பாவம் அதிகமாகவும் புண்ணியம் குறைவாகவும் செய்தவர்களுக்கு தொப்புள் குழி வழியே உயிர் பிரியும். பாவ புண்ணியம் சமமாக செய்தவர்களுக்கு வாய் வழியே உயிர் பிரியும். பழி பாவம் அதிகம் செய்தவர்களுக்கு வலது அல்லது இடது நாசி வழியே உயிர் பிரியும். ஓரளவு பாவம் செய்தவர்களுக்கு வலது அல்லது இடது காது வழியே உயிர் பிரியும். அதிகமான புண்ணியம் செய்தவர்களுக்கு வலது அல்லது இடது கண்கள் வழியே உயிர் பிரியும். சிவயோக நெறியில் வாழும் ஜீவராசிகள் தங்களது பிராப்த கர்ம வினையை கழித்து யோக பயிற்சியின் மூலம் சுழுமுனை நாடி வழியாக பிராணனை மேல் எழுப்பி கபாலம் வழியாக ஜோதிமயமாக உச்சி வாசல் வழியே உயிர் பிரியும். அவ்வாறு செல்லும் உயிர்கள் மீண்டும் பிறக்காது. வாசல் வழியாக உயிர் பிரியறதை பற்றி நம்ம பார்த்தோம். இறைவன் நமக்கு அற்புதமான ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்கார். பாவ புண்ணியத்தை கூட்டுறதும் குறைக்கிறதுக்கு உண்டான ரிமோட்டே நம்ம கையில் தான் இருக்குது. அப்போ நம்ம எந்த ஆப்ஷனை தேர்ந்தெடுக்கிறோமோ அதற்குண்டான வினைகள் தான் செயல்படுது, அதுக்குண்டான விளைவுகளை தான் நம்ம சந்திக்கிறோம். சும்மா நான் மனிதனாக பிறந்துட்டேன், நான் படாத துன்பம் பட்டுட்டேன், எனக்கு இந்த பிறவியே வேணான்னு நீங்கள் புலம்புறதுனாலையோ இறைவன்கிட்ட கோரிக்கை வைக்கிறதுனாலையோலாம் நீங்கள் மீண்டும் பிறவி எடுக்காமல் போகிறது கிடையாது. நீங்கள் செய்த செயல்தான் அது. கர்ம வினை அதிகரிக்க அதிகரிக்க நீங்கள் மீண்டும் மீண்டும் பிறப்பெடுத்துக்கிட்டே இருக்கணும். நம்ம வரும்போதே இந்த பூமிக்கு கர்ம வினைகளை சுமந்துக்கிட்டு தான் வரும். அது நல்ல கர்ம வினைகளையும் தீய கர்ம வினைகளையும் சுமந்துக்கிட்டு தான் வரும். அந்த புண்ணிய பலனின் அடிப்படையில் இன்றைக்கி நம்ம நல்லா இருக்கோம் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் மீண்டும் மீண்டும் பாவத்தை அதிகரிக்க அதிகரிக்க மீண்டும் மனித பிறப்பை எடுத்துக்கிட்டே தான் இருக்கணும். கொண்டு வந்த பாவத்தையும் கழித்து இனியும் பாவம் செய்யாமல் இருந்து இறைவனை நெருங்கி ஞானம் அடைஞ்சு முக்தி அடைஞ்சு மோட்சம் அடையிறதா நம்மளுடைய கடமை. அந்த கடமைகளை நம்ம சரியாக செஞ்சாவே நம்ம இறைவனுடைய திருவடியில் சரணடைஞ்சிடலாம். புண்ணியம் செய்வது ஒன்றே உங்களுடைய கடமையாக இருக்கட்டும். மீண்டும் இன்னொரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.